வாழ்க்கையில் நாம் நினைப்பது தான் நடக்கும்னு நினைக்க முடியாது. ஒருத்தர் படகுல போகிறாருங்க, படகோட்டி ஓட்டுறான், அவர் ஒண்டி தான் உட்காந்துருக்கிறார். அவர் கேட்குறார், ஏப்பா உனக்கு ராமாயணம் தெரியுமான்னு கேட்டார். தெரியாதுங்க. வாழ்க்கையில் ஒரு கால் பகுதியை வீணாக்கிட்டியடா பாவி. அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு. பண்டிதர் கேட்டார், சரி மகாபாரதமாவது தெரியுமா? தெரியாது சாமி. வாழ்க்கையில் பாதியை வீணாக்கிட்டியடா முட்டா பயலே அப்படின்னா. இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே அவருக்கு அதெல்லாம் தெரியுமா? அந்த ஆணவத்தில் சொல்கிறார், பகவத்கீதை தெரியுமாடா மடையா அப்படின்னார். தெரியாது சாமி. முக்கால் வாழ் முக்கால் பகுதி வாழ்க்கையை வீணாக்கிட்டியடா முண்டம் அப்படின்னார். அப்புறம் கொஞ்சம் தூரம் போச்சு, படகுல ஒரு ஓட்டை விழுந்துருச்சு. அது வழியாக தண்ணி உள்ளே வருது. படகோட்டி கேட்டான், சாமி உங்களுக்கு நீச்சல் தெரியுமான்னா. தெரியாதுன்னார். முழு வாழ்க்கையும் போக போகுது தொலைடா அப்படின்னு.